அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடு நம்ம கோயமுத்தூர் சரவணம்பட்டி இருக்குல்லங்க, அதுக்கு பக்கத்தில் கோவில்பாளையத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்தே தலைவாசல் வச்சு வீட்டையும் கட்டியிருக்காங்க. இது அருமையான வடக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீட்டை பற்றிய எல்லா விஷயங்களும் வீட்டுக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எம்எம் ரியல்டர் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போத்தே நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், நம்ம இது வந்து வடக்கு பார்த்த வீடுங்க. அருமையான வீடு, ரொம்ப கம்மி விலை. நம்ம கோவில்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பார்த்தா மெயின் கேட்டை பார்த்தீங்கல்ல, அப்படியே எஸ்எஸ்ஸில் அப்படியே சும்மா ஜம்முன்னு போட்டிருக்காங்க. டபுள் கேட்டு வச்சு சூப்பராக இருக்குது. நம்ம போர்ட்டிக்கோ வந்துட்டோங்க. போர்ட்டிக்கோ வந்து 23க்கு 10ன்னு லாங் சைஸாக இருக்குது. பாருங்களேன், போர்ட்டிக்கோ வந்து நல்லா பெரிய போர்ட்டிக்கோ. கார் நிறுத்திக்கலாம், டூ வீலர் நிறுத்திக்கலாம். உங்களுக்கு பேஸ் நிறையா இருக்குங்க. இந்த போர்ட்டிக்கோவிலேயே நல்ல தண்ணி தொட்டி ஒன்று இருக்குது, போர் இருக்குது, அவுட்டர் பாத்ரூம் இருக்குது, படி வெளிப்படியாகவே வெளிப்புற படியாகவே இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது, சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் வீடு. வீடு மெயின் சிட்டிக்கிட்ட, அதாவது நம்மளுக்கு மெயின் சிட்டிக்கிட்டே தான் வீடு வேணும் அப்படிங்கிறவங்க கோவில்பாளைய பஸ் ஸ்டாண்டு வீடு ஒன்றுங்க. அதனால இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு உடனே கூப்பிடுங்க. இந்த வீடெல்லாம் வேகமாக புக்காகி போகும். நீங்கள் ஒரு நாள் சென்று பார்க்கலாம்னு இருந்தீங்கன்னா இருக்காதுங்க. அதனால் இந்த வீடியோவை பார்த்த உடனேயே ஸ்க்ரீனில் வரக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. சாவி என் கையில் தான் இருக்குது. உடனே வந்து சாவி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீட்டை காமிக்கிறே, வீடு பிடிக்கும். பாருங்கள், போர்ட்டிக்கோவில் வந்து ஒரு தண்ணி தொட்டி இருக்கா, போர் ஒன்று போட்டிருக்கு. சூப்பரான ஸ்வீட் வாட்டருங்க. அதே மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு வீட்டுக்கு முன்னாடி சிட் அவுட் இருக்குது, வெளியில் பாத்ரூம், அவுட்ரு பாத்ரூம் இருக்குது, ஸ்டேர் கேஸ் வெளியிலே இருக்குது. நம்ம சிட் அவுட் வந்துட்டேன். இப்போ மெயின் டோர் வடக்கு பார்த்த வாசல், அழகான டீ குட் ரோடு டோர் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். சிட் அவுட்டில் நம்மளை லாங் சைஸாக இருக்குது. நீட்டாக நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு அவ்வளோ அருமையாக போகலாம். பாருங்கள், மெயின் டோர் எவ்வளோ அழகான டோர் பார்த்தீங்களா, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குங்க. போர்ட்டிக்கோ வந்துட்டோம். அந்த மெயின் நம்மளுக்கு ஹால், லிவிங் ஹால் வந்துட்டோம். லிவிங் ஹால் வந்து 16க்கு 16ங்க அந்த சைஸில் இருக்குது. அங்கேயே பாருங்களே, டிவி யூனிட் இருக்குது, பேஸ் கேபினட், வால் கேபினட்ஸ் அப்படின்னு நிறையா இருக்குது. பாருங்கள், மேலே பார்த்தீங்கல்ல ரூஃபில் அப்படியே சும்மா ஜம்முன்னு இருக்குது. பால் சீலிங்கும் இருக்குது. சிப்சம் போர்டால் பால் சீலிங் இருக்குது கொடுத்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துங்க, பால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பாருங்களேன், அப்படியே சும்மா தக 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 தகன்னு இருக்குது. அந்த மேலே இருக்கக்கூடிய பால் சீலிங் ஒர்க்கினுடைய இது வந்து கீழே லைட்டு இதெல்லாம் எல்லா லைட்டும் போட்டோன்னே கீழே தெரியுதுங்க. அவ்வளோ அருமையாக அந்த வீட்டை பார்த்து கட்டியிருக்காங்க. விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி, இன்னிலாம் கிடைக்காதுங்க. இந்த மெயின் சிட்டிக்குள்ளே கோவில்பாளையம் பஸ் ஸ்டாண்டு இந்த வீடு ஒன்று தான்.
பார்த்தீங்களா, சிப்சம் போர்டால் பால் சீலிங் ஒர்க்கு. அந்த ஃபேனெல்லாம் எப்படி சும்மா சூப்பர் ஃபேனு, எல்லாமே விலை உயர்ந்த ஃபேனு, விலை உயர்ந்த கபோர்டு எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. பார்த்துங்க, டிவி கேபினட்ஸ், அதுக்கு கீழே பேஸ் கேபினட்ஸ், பூசா ரூம். பூசா ரூம்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்குது. டபுள் டோர் போட்டு பாருங்களேன், நல்லா பெரிய ரூமு. பூசா அறை வந்து நல்ல பெரிய ரூமு. அதுலேயே உங்களுக்கு ப்ளக் பாயிண்ட் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குதுங்க. கீழேயும் பார்த்துங்க ட்ராவுதெல்லாம். உங்களுக்கு வேண்டிய திங்ஸ், பூசைக்குள்ள எல்லா பொருள்களும் அதுக்குள்ள ஏகப்பட்ட பொருள் வச்சுக்கலாம். அப்புறம் பாருங்கள், பேஸ் கேபினட்ஸ், அந்த ஃபிட் பண்ணியிருக்கக்கூடிய டிவிக்கு கீழே இருக்கக்கூடிய பேஸ் கேபினட்ஸ் வந்து அதுக்குள்ளேயுமே நிறைய அந்த 16 அடி தூரத்துக்குமே அதை இது பண்ணியிருக்காங்க. ஆனால் வெள்ளை உயர்ந்ததுங்க, அப்படியே கோல்டு கலரில் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள் இந்த வீட்டை, அவ்வளவு சூப்பராக இருக்கும். First class quality. அது உட்டன் கேபினட்ஸாக இருந்தாலும் அப்படியே தங்க மாதிரி அதை செஞ்சுருக்காங்க. தங்கத்தால் செய்யப்பட்டது மாதிரியே இருக்குங்க. பார்த்துங்க, பொருள்கள்லாம் வைக்கிறதுக்கு ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்க. பாருங்கள், வர்டிக்கல் டைப்பில் சூப்பராக அதுவும் கேபினட்ஸ் ஷோகேஸ் மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குங்க. பாருங்கள், இப்போ அந்த ஹாலுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு பெட்ரூமுக்கும் போய்க்கிடலாம், அப்படியே நம்மளுக்கு கிச்சன் இங்கே போய்க்கலாங்க. கிச்சன்லாம் சூப்பரான கிச்சனுங்க. கிச்சன் ஒரு மாடுலர் கிச்சனாகவே கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிச்சன் டேப்பில் ஒட்டி இருக்கக்கூடிய கிரனைட்லாம் அப்படியே விலை உயர்ந்ததுங்க. பார்த்தீங்கன்னா அசைந்துருவாங்க. இங்கே பாருங்களேன், ஷோகேஸ் மாதிரியே நீங்கள் வைக்கக்கூடிய திங்ஸு, சீரகம் எங்கே இருக்குது, சோம்பு எங்கே இருக்குது, மல்லி எங்கே இருக்குது, எத்தனை பொருள்களும் உப்புலேருந்து 32 பொருள்களையுமே அதில் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஷோகேஸ்க்குள்ளே வச்சு எடுக்கிற மாதிரி அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்த்துக்குங்க, கிச்சன் டேபிள் டாப்புக்கு கீழே பேஸ் கேபினட்ஸ் இருக்குது, அப்புறம் வால் கேபினட்ஸ் இருக்குது, லாஃப்ட் கபோர்டு இருக்குது. அப்படியே நீங்கள் எல்லா பொருள்களும் வச்சு எடுக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக அந்த கிச்சனை மாடுலர் கிச்சனாகவே பண்ணியிருக்காங்க. எல்லாமே விலை உயர்ந்த பொருள். இது வந்து வாங்கினா இந்த மாதிரி வீட்டை தாங்க வாங்கணும். அதுவும் கோயம்புத்தூர் சிட்டிக்கு பக்கத்தில் கோவில் பாளையத்திலேயே தான், கோவில் பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு. நம்ம பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வருதா, காலேஜுக்கு போயிட்டு வருதா, அப்படியே வீட்டிலேருந்தே கையை காமிச்சு கூப்பிட்டுக்கிறலாம். அந்த மாதிரி தூரத்தில் அங்கே இருக்குது. அதனால இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கூப்பிடுங்க. உடனேயே இந்த வீட்டை இந்த ஏரியாவில் தேடுறவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம பெட்ரூமுக்குள்ளே போக போகிறோம். பெட்ரூம் வந்து சூப்பர் பெட்ரூமுங்க. 16க்கு 10 என்ற சைஸில் இருக்குது. அதிலே அட்டாச்சு பாத்ரூம் 5க்கு 6 என்ற சைஸில் இருக்குங்க. பெட்ரூம்லேயுமே பாருங்களேன், சூப்பராக அப்படியே சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது. பாருங்கள், காற்றோட்டமானதுங்க. பெரிய பெரிய விண்டோ இதெல்லாம் வச்சுருக்காங்க. UPVC window plus grill extra support. பாருங்கள், அதிலே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. அது பாட்டுங்க, கப்போர்ட் இருக்குது. ஃபேன் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு சூப்பராக ஃபேனெல்லாம் மாட்டி வச்சுருக்கு. பார்த்தீங்களா, லாஃப்ட்டு கபோர்டு, சன்னெல்லாம் பெரிய சன்னல் பார்த்தீங்களா. விண்டோ வந்து பெரிய விண்டோ, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாத்ரூம் பாருங்கள், அட்டாச்சு பாத்ரூமு. பாத்ரூம் சைஸ் வந்து 5க்கு 6, நல்ல சைஸ் தான், சூப்பராக இருக்குது. வால் டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. அப்படியே வாரம் பாருங்களேன், அந்த சிப்சம் போர்டு வால் சீலிங் ஒர்க் வந்து வரும்போதே அப்படியே ஃப்ளோர்லேயே இதாகுதுங்க. அவ்வளவு விலை உயர்ந்ததாக அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தீங்களா? அதைத்தான் மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வீடெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே உடனே வாங்கிக்கிறணுங்க, அப்புறம் கிடைக்காது. இன்னொரு பெட்ரூமுக்கு வாரேன். இன்னொரு பெட்ரூம் சைஸ் வந்து 11க்கு 8 என்ற சைஸில் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூமு 8க்கு 4, அதுவும் நல்லா லாங் சைஸ் பாத்ரூம். இதுலேயுமே பாருங்கள், வென்டிலேஷனாக நல்லா விண்டோலாம் பெரிய விண்டோங்க, லாங் சைஸு. இதுலேயும் பாருங்களேன் வாட்ரோப், அது வந்து நம்மளுக்கு வந்து இந்த இழுத்து சாத்துறது மாதிரி ஸ்லைடர் டைப்பில் இருக்குங்க. இது வந்து அப்படியே திறக்காமல் லைட்டாக அப்படி இழுத்து விட்டோம்னா உள்ளே வந்துக்கிற ரெண்டு இதையுமே அப்படி இது பண்ணிக்கலாம். ஆப்ஷன் இங்கிட்ட எடுத்துக்கலாம், அங்கிட்ட எடுத்துக்கலாம். ஸ்லைடர் டைப்பில் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இடமும் அமைதியான இடங்க, காற்றோட்டமான இடங்க. அதனால் சூப்பரான வீடு இந்த வீடு. இந்த வீடை கோவில்பாளையத்து மெயின் சிட்டிக்குள்ளே பார்க்குறவங்க இந்த நம்பருக்கு உடனே கூப்பிடுங்க, உடனே வாங்கிக்கலாங்க. ஏன்னா இது வேகமாக புக்காயிரும், அப்புறம் நீங்கள் தேட வேண்டாம், நிறையா அங்கங்கன்னு அலைய வேண்டாங்க. அதனால் அதை பாருங்கள், இப்படியே பாருங்கள். நம்ம இன்னி வெளியில் வரப்போகிறோம். அப்படியே வெளியில் வந்து பாருங்களேன், அந்த பாத்ரூம் கதவெல்லாம் என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பரான விலை உயர்ந்த டோருங்க, சாதா டோர் கிடையாது. அப்படியே நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு இப்போ நம்ம இங்கிட்டு அப்படியே வந்துட்டு வெளியில் போயிட்டு அந்த ஸ்டேரேஸ்லாம் பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே நம்ம வெளியில் வரப்போகிறோம். இந்த ஹாலுக்கு வரோம். லிவிங் ஹாலுக்கு வந்து அப்படியே போர்ட்டிக்கோ போய் சிட் அவுட் வந்துட்டேன். மறுபடி சிட் அவுட்லேருந்து அப்படியே போர்ட்டிக்கோ போவோம். போர்ட்டிக்கோவில் பாருங்களேன், பாருங்கள், அவுட்ரு பாத்ரூம் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்தியன் டைப்பில். அப்படியே படியில் போகலாம். ஸ்டேர்கேஸ் வந்து வெளியிலே இருக்குது.
பாருங்கள், இந்த வீட்டை வாங்குறதுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கூப்பிடுங்க. எம்எம் ரியல்டர்ஸ் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போத்தே நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். உங்களுக்கு கோயம்புத்தூரில் எங்கே வேணாலும் கோயம்புத்தூரில் வீடு வாங்குறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கூப்பிடுங்க. 50 லட்சத்தில் வேணுமா, 60 லட்சத்தில் வேணுமா, 70 லட்சத்தில் வேணுமா, 80 லட்சத்தில் வேணுமா, 90 லட்சத்தில் வேணுமா, 1 கோடியில் வேணுமா, இருக்குங்க வீடு. Thank you. நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.